ஏ.
புதுயுகம் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுக்கிரஹம் நிகழ்ச்சியில இன்றைக்கு பெரியவர் வாயிலாக திருப்பதி திருமலை குறித்து ரொம்ப நுட்பமான ஒரு உண்மையை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பெரியவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம். பெரியவருக்கு திருப்பதி பெருமாள் மேல் ரொம்ப அலாதியான பக்தி. தன்னுடைய யாத்திரையின் பொழுது அவர் நிறைய முறை திருப்பதி விஜயம் செய்திருக்கிறார். காஞ்சி காமகோடி மடத்திற்கு திருப்பதியிலே பூஜிக்கின்ற விசேஷ உரிமைகள் எல்லாம் உண்டு. இப்போது மடத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற ஜெயேந்திர சரஸ்வதி பெரியவர் கூட திருப்பதி பெருமாள் மேல அளவற்ற பக்தி கொண்டிருப்பவர். அவர் அமர்ந்திருக்கின்ற இடத்திலெல்லாம் அவருக்கு பின்னால திருப்பதி பெருமாளை பார்க்கலாம். அவர் அவரை பொறுத்த மட்டும் பெருமாள் தான் எல்லாம். மகா பெரியவரும் திருப்பதியை வந்து ரொம்ப ஒரு விசேஷமான தலமாக, மிக மிக உயர்வாக, ஒரு சக்தி கடலாக பார்க்கிறார். அது மட்டுமல்ல, அந்த பெருமாள் குறித்து அவர் வந்து நிறைய அற்புதமான விஷயங்களை, அதெல்லாம் ரகசியம்னு கூட சொல்லலாம், அவைகளெல்லாம் இந்த உலகத்திற்கு சொல்லியிருக்கிறார். ஒரு முறை அப்படி அவர் வந்து யாத்திரை மேற்கொண்டு திருப்பதி போன சமயம், அவர் எங்கேயும் எப்பொழுதும் நடந்தே செல்லுபவர். தொடக்க காலத்துல மடாதிபதிகளுக்கே உரித்தான பல்லக்கில் செல்லுகின்ற ஒரு வழிமுறையை அவர் பின்பற்றி கொண்டிருந்தார். ஆனால் காலப்போக்கில் அதிலிருந்து அவர் வந்து வெளியே வந்து விட்டார். அந்த காலத்துல வந்து தார் ரோடு கிடையாது, மண் சாலை தான். எல்லா இடத்துலையும் அந்த சாலைகள் இருக்கும்னு சொல்ல முடியாது. மேடும் பள்ளமுமாக கல்லும் முள்ளுமாக நிறைய இடம் இருக்கும். பெரியவர் போன்றவர்கள் நம்மை போல் கிடையாது. அவர்களுக்கு வந்து நித்தியமும் கடமை உண்டு, அதில் அவர்கள் தவறவும் கூடாது. நாம வந்து இன்னைக்கு ஒரு வேலையை செய்ய முடியலன்னா நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி வைக்கலாம். அதனால பெரிதாக சமூகத்திற்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனால் பெரியவரை பொறுத்த மட்டும், பெரியவர் போன்ற மடாதிபதிகளை பொறுத்த மட்டில் அவர்கள் ஒரு காரியத்தை அன்றைக்கு செய்ய தவறினால் அது வந்து நிறைய பாதிப்புகளை எல்லாம் பலருக்கு ஏற்படுத்தும். அடுத்தது, அவர்கள் ஒரு ஊருக்கு வருகிறார்கள் அப்படின்னு சொன்னாக்கா அடுத்து அவர்கள் அந்த ஊருக்கு எப்பொழுது வருவார்கள் என்பது தெரியாது. அதெல்லாம் வந்து அத்திப்பூத்தார் போல அபூர்வமாக நடக்கின்ற விஷயங்கள். அதனால அவர்களை பொறுத்த மட்டில் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ரொம்ப மகத்தானது. அந்த நேரத்தை, அந்த காலத்தை சுற்றி இருக்கின்றவர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளணும். அப்பொழுதுதான் எல்லோருக்கும் நன்மை.
அதனாலதான் நடந்து வருகின்ற பொழுது காலில் முள் தைத்து கல் குத்தி அதனால பாதிப்பு வந்து பயணம் தடைப்பட்டு காரியங்கள் கெட்டு போய்விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அவர்களை பல்லக்கிலே சுமந்து வருகின்ற ஒரு நடைமுறை அந்த காலத்திலே ஏற்படுத்தப்பட்டது. பல்லக்குன்னு சொல்லும் பொழுது அதுல அரசன் வருவான். அரசன் வந்து அதிகாரம் மிக்கவன், செருக்கு மிக்கவன், செல்வாக்கு மிக்கவன், ஜபர்தஸ்துன்னு சொல்லலாம். அவன் வந்து தன்னுடைய ஆளுமையை காட்டுவதற்காக பல்லக்கில் வந்தான். சன்னியாசிக்கு எதற்கு பல்லக்கு அப்படின்னா ஒரே காரணம்தான், அரசனை விட எந்த வகையிலும் ஒரு ஆண்டி குறைந்தவன் அல்ல. இன்னும் சொல்ல போனால் ஆண்டி முன்னாலே அரசன் கை கட்டி நிற்கணும். ஆனால் அரசன் முன்னால் ஒரு ஆண்டி கை கட்டி நிற்க வேண்டிய தேவையில்லை. இவர்கள் முற்றும் துறந்து சகலத்தையும் விட்டுவிட்ட நிலை. ஏன்னா முற்றும் துறப்பதுதான் ரொம்ப கஷ்டம். நாம் வந்து எல்லாவற்றையும் பற்றி கொண்டிருப்பவர்கள். அரசன் ஆசையோடு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறவன், இன்னும் பல நாடு பிடிக்க வேண்டும் என்கின்ற விருப்பத்தில் இருக்கிறவன். ஆகையினால இந்த இடத்துல முற்றும் துறந்தவன் தான் ரொம்ப பெரியவன். அவன் வந்து அரசனுக்கு எந்த வகையிலும் குறைந்தவன் அல்ல. அடுத்தது அவர்களுடைய காலப்பொழுதுகள் நமக்கு ரொம்ப பெரியது, நமக்கு ரொம்ப முக்கியம். அவர்களுடைய ஆரோக்கியம், அவர்களுடைய பாதுகாப்பு நமக்கு ரொம்ப பெரியது. இப்படி பல உள்காரணங்களை வைத்துத்தான் அந்த இடத்துல பல்லக்கு வந்தது அந்த காலத்துல. ஆனால் தார்ச்சாலைகள் வந்து வழிகளெல்லாம் நன்றாக நவீன காலத்துல வந்துவிட்ட நிலையில பெரியவர் அதை துறந்து விட்டார். துறந்து விட்டு எங்கு போனாலும் நடந்து போவது அப்படிங்கிறதையே ஒரு வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு தள்ளுவண்டி, அந்த வண்டியை பற்றி கொண்டுதான் அவர் நடப்பார். பல நேரங்களில் வெறும் காலோடு நடப்பார். அவரை போல வேகமாக நடக்கலாம் முடியாது. அவருக்கு வந்து வேற்றுமையே கிடையாது, பேதமே கிடையாது. விறுவிறு விறுவிறுன்னு எந்த இடத்திற்கும் நடந்துருவார். எனக்கு தெரிந்து அவர் இறுதி வரை வாகனத்தில் ஏறலை. ஒரு காரை பயன்படுத்தி, ஒரு ரயிலை பயன்படுத்தி, ஒரு விமானத்தை பயன்படுத்தி அவர் பயணம் மேற்கொள்ளலை. ஏன் கொண்டால் தவறா அப்படின்னா தவறுன்னு கிடையாது. அவர் தன்னால் முடிந்தவரை சன்னியாசிக்கு வகுக்கப்பட்ட விதிப்படி வாழ்வதற்கு முயற்சி செய்தார். இதுதான் அவர் அவர் பின்பற்ற முயற்சி செய்தார். அவர் அடிக்கடி சொல்லுவார், ஒரு சமூகத்துல ஏன் ஒரு ஒரே ஒரு சன்னியாசி இருக்கான் அப்படின்னு சொன்னா அவன் ஒருவனாவது கிரமப்படி வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த மடத்தை ஆதிசங்கரர் உருவாக்கின நோக்கமே சமூகத்தில் இருக்கின்றவர்களால் எல்லா நியமங்களையும் பின்பற்ற முடியாது, மாயா அவர்களை விடாது, ஆனால் ஒருத்தர் கூட இல்லை என்கின்ற ஒரு நிலை வந்துவிடக்கூடாது, ஒருவராவது இருக்க வேண்டும் என்கின்றதன் பொருட்டுத்தான் எங்களை போன்றவர்களை எல்லாம் நியமித்தார்கள். இப்ப நாங்களும் அந்த வழிபாதையில செல்ல தவறி நாங்களும் சமரசம் செய்து கொண்டால் அது தவறு. முடிந்தவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரத்திற்கு சன்னியாசிக்கு உண்டான விஷயங்களோடு வாழ்ந்து பார்ப்பது என்பதுதான் பெரியவர் வாழ்ந்த விதம். அந்த வகையில் அவர் திருமலை வந்த நிலையில் திருமலை படிகளில் அப்படியே ஏறிக்கொண்டிருக்கிறார். அவரை சுற்றி எல்லோரும் அவரோடு சேர்ந்து திருமலையிலே பயணிக்கிறார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம்! ஒரு குருவோடு சேர்ந்து இறைவனை தரிசிப்பது என்பது வந்து அற்புதமான ஒரு விஷயம். வாழ்க்கையில எல்லோருக்கும் கிடைக்காது. தவம் செய்திருக்க வேண்டும். ஆனா குரு தான் நமக்கு வந்து கடவுளை காட்டி கொடுக்கிறார். அம்மா பெற்று தருகிறாள், அப்பா ஆளாக்குகிறார், குருவிடம் கொண்டு சேர்க்கிறார், குரு இறுதியாக இறைவனிடம் கொண்டு சேர்க்கிறார். இந்த அடிப்படையை வைத்துத்தான் மாதா பிதா குரு தெய்வம் என்கின்ற ஒரு வரிசையை நம்மவர்கள் உருவாக்கினார்கள். அந்த வகையில் குருவோடு சேர்ந்து அவர்கள் பயணிக்கிறார்கள். அதே சமயம் மாலை பொழுது வந்து அப்படியே இருட்டி விட்டது. இருட்டின நிலையில வயதாகிவிட்ட பெரியவர் கண் தெரியாமல் எங்காவது படிகளில் கால் வைக்கும்போது இடித்து கொண்டு விடுவாரோ அப்படின்னு அவரை சுற்றி இருக்கின்றவர்களுக்கு ஒரு தயக்கம், ஒரு பயம். அதனால அவரோடு பக்கத்துல இணங்கி வருகின்ற அவருடைய சீடர்களில் ஒருவர் பெரியவர் ஒவ்வொரு படியாக எடுத்து வைக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், பெரியவா, அதாவது சில இடத்துல சமதளம் இருக்கும், சில இடத்துல படி இருக்கும், எங்கே கால் இடித்து விட போகிறதோ என்று எங்கெல்லாம் படி வருகிறதோ அங்கெல்லாம் படி படி என்று அவர் வாயாலே சொல்லுகிறார். அங்கே படி இருக்கிறது என்று தெரிந்து பெரியவர் காலை எடுத்து வைத்து நடப்பார் என்பது அவரோட எண்ணம். அப்படித்தான் நாமளும் நடப்போம். படி வருகின்ற இடத்திலெல்லாம் அவர் படி பெரியவா படி படி என்று சொல்லும் பொழுது பெரியவர் ஒரு இடத்துல நின்று விசிராந்தியாக சிரிக்கிறார் அவரை பார்த்து. அவர் சிரிக்கவும் எதுக்கு சிரிக்கிறார் என்று எல்லோருக்கும் ஒரு கேள்வி. பெரியவருடனே தன்னை படி படி என்று சொன்ன அந்த சீடனை பார்த்து சொல்றார், இந்த வயசுல போய் என்னை படிக்க சொல்றியே, நான் எந்த பள்ளிக்கூடத்துக்கு எந்த காலேஜுக்கு போய் படிப்பேன் என்று கேட்கிறார். அவர் சொன்னது கல்படியை, ஆனால் பெரியவர் சொன்னது வாசிப்பை. அவர்களுக்கும் புரிகிறது, இதை வைத்துக் கொண்டு அவர் வந்து ஜோக் அடிக்கிறார் அப்படின்னு. அதற்கு பிறகு அவர் சொல்றார், படி படின்னு சொல்றதுக்கு பதிலாக இனிமே நீ என்ன சொல்ற தெரியுமா, படி வரும்பொழுது கோவிந்தா என்று சொல். நீ கோவிந்தான்னு சொன்னா அந்த இடத்துல படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் புரிஞ்சுப்பேன், புரிஞ்சுட்டு நானும் காலை வச்சு நடக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதற்கு பிறகு அந்த அன்பர் படி வரும்போதெல்லாம் பெரியவா கோவிந்தா பெரியவா கோவிந்தா என்று சொன்னார். உடனே அதற்கும் பெரியவர் சொன்னார், கோவிந்தா நாமங்கள்ல மிகச்சிறந்த நாமம் ராமநாமம் மட்டுமல்ல, கோவிந்த நாமமும் கூட. கோவிந்த நாமத்திற்கு இணை கிடையாது. இந்த நாமத்தை தான் ஆண்டாள் தன்னுடைய திருப்பாவையிலே மூன்று இடத்திலே சொல்லுகிறாள். மற்ற நாமங்களை எல்லாம் கூட ஒரு இடத்துல தான் சொல்றா, ஒரு தடவை தான் பயன்படுத்துகிறாள். ஆனால் திருப்பாவையினுடைய முப்பது பாடல்களிலே அவள் மூன்று இடங்களில் ஒரு நாமாவை பயன்படுத்துகிறாள் என்று சொன்னால் அது கோவிந்த நாமத்தை.
இந்த கோவிந்த நாமம் இருக்கிறதே, அதுக்கு வந்து உரியவன் வந்து அந்த கிருஷ்ணன். இந்த நாமத்தை முதலில் சொன்னவன் இந்திரன். கோவர்த்தனகிரியை தூக்கி பிடித்த நிலையில ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய அத்தனை ஆடு மாடுகளையும் அங்கு உள்ள அத்தனை பேரையும் கிருஷ்ணன் காப்பாற்றுகிறான். அத்தனை உயிர்களும், அதாவது கோக்கள் என்றால் பசுக்கள், நாமெல்லாம் கூட ஒரு பசுக்கள் தான். விந்தம்னு சொன்னா பாதம். கோக்களாகிய பசுக்கள் சென்றடைகின்ற திருவடிகளை உடையவன் அப்படிங்கிறது தான் கோவிந்தன் என்பதற்கான பொருள். அப்படிப்பட்ட அந்த கோவிந்தன் தான் இந்த மலை மேலே சீனிவாசனாக, திருப்பதி வேங்கடவனாக நமக்கு காட்சி தருகிறான். ஆகையினால இந்த மலையில ஒவ்வொரு படி ஏறும் பொழுதும் கோவிந்தா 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 என்றுதான் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு முறை அந்த நாமத்தை சொல்லும் பொழுதும் நாம் எப்பொழுதுமே படி நம்மை மேலேற்றி செல்லக்கூடியது. படித்தால் வாழ்க்கையில மேலே வருவோம், படியிலே நாம் இன்னும் மேலான இடத்திற்கு செல்லுவோம். அப்படி அந்த மேலான இடத்திற்கு செல்ல நமக்கு விதி அமைத்து கொடுத்த அந்த இறைவனை, அந்த கோவிந்தனை, அவன் நாமத்தை சொல்லிக்கொண்டு மேலேறணும். இப்படி முதல் படியில இருந்து இறுதிப்படி வரை கோவிந்த நாமத்தை சொல்லிக்கொண்டு திருப்பதி சென்று பெருமாளை தரிசிக்கின்றவர்களுக்கு அவனுடைய பரிபூர்ண அனுகிரகமும் கடாட்சமும் கிடைக்கும் அப்படின்னு அந்த இடத்துல தன் தான் நடப்பதை வைத்து தன் சீடர்கள் படி படி என்று சொன்னதை வைத்து ஒரு அரிய உண்மையை இந்த உலகத்திற்கு பெரியவர் சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து சிந்திப்போம்.